நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கவுதம் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம அப்படியே சும்மா தவிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல உயிர் நண்பன் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாங்க. அப்படியே சும்மா கூட வந்து துணையா நின்று எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுவான். அது வேற யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாங்க. அர்ஜுன் நம்ம கௌதம்க்கு உயிர் நண்பர். அவரு கொஞ்சம் சில காலமா அவர் வக்கீலா இருக்கிறதுனால அங்கங்க முக்கியமான ஒர்க்கு எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தாரு. இப்ப வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா போன் பண்ணி சொல்றாங்க. இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா அவங்கள பாக்குறாங்க. என்ன நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ நீ நல்லா இருக்கியாப்பா, எப்பப்பா வந்த, பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஆண்டி வீட்டுல ஏதோ நிறைய விஷயங்கள் மாற்றமா நடந்து இருக்கோ, ஆமாப்பா என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லிட்டு மனசுக்குள்ள ஐயோ இவன் அந்த குடும்பத்தை வெளியே அனுப்பிச்சிட்டானா அதுக்கப்புறம் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகுமே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, இவனை எப்படியானு ஓட்டி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, என்னப்பா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் இங்கதான் ஸ்டே பண்ண போறேன்ட்டு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கவுதம் வந்ததும் கவுதம் அப்படியே கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க, ரூமுக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டாரு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவுதம் கிட்ட சொல்லிட்டு கரெக்டா அந்த பக்கம் போய் பார்த்தா அந்த போலி பேரண்ட்ஸ் இருக்காங்க. அப்படியே போன உடனே அவரை சட்டையை பிடிச்சி அப்படியே தூக்கிடுறாங்க. டேய் ஒழுங்கு மாதிரியா சொல்லு, நீ போலின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ யாரு என்ன எவர லொட்டு லொசுக்கு இது எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, உன்னை யார் இங்க அனுப்புனாங்க அந்த ஆளை பத்தி நீ சொன்னா மட்டும் போதும், அதுக்கப்புறம் மீதி பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே எனக்காகவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே கழுத்தை பிடிச்சி தூக்கிறாங்க. கதறான் ஒரு பக்கம், சாமி நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சொல்லு என்ன பண்ணி எதுக்கு வந்த, யார் உனக்கு காசு கொடுத்து அனுப்புனா, யாரோட பிளான் அந்த எஸ்எஸ்கேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எஸ்எஸ்கே வரல குஸ்எஸ்கே வரல, அந்த வீட்டுல அஞ்சலின்னு சொல்லிட்டு இருக்காளே அவதான் போயிட்டு எப்படியாவது அந்த பிரச்சனை எல்லாம் முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னா. ஆனா இதெல்லாம் நான் எப்படி முடிக்க போறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த பிரச்சனை எல்லாம் முடிவு கொண்டு வந்தா எனக்கு பத்து லட்சம் காசு தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆல்ரெடி அஞ்சு லட்சம் தந்துட்டாங்க. கவுதம் அந்த வீட்டை விட்டு ஒரேடியா கூட்டுன்னு போயிடணும், அப்படி கூட்டுன்னு போயிட்டா மீதி அஞ்சு லட்சம் தந்துடுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த காசுக்கு ஆசைப்பட்டு எங்களுக்கு வேற வழியில காசுக்கு நாங்க பொழப்புக்கும் அங்கங்க டிராமா பொழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை நிம்மதியை கெடுக்கிறதா உங்க டிராமாவா. இப்ப கௌதம கூட்டுன்னு போயிடுறீங்க, அதுக்கப்புறம் கௌதம போலி பேரண்ட்ஸ் உங்க பாட்டுக்கு எங்கன்னா போயிடுறீங்க. அப்ப கவுதம் உங்களோட உண்மையான பேரண்ட்ஸ் சொல்லிட்டு உங்களவே தேடி இருந்தா என்னடா பண்ணுவீங்க? உங்களால பேர் சும்மா விடக்கூடாது, இப்பயே போலீஸை வர வச்சு உங்களை அப்படியே சும்மா அடிக்கிற அடியில இன்னொரு நாள் எங்கேயுமே நடிக்க போக கூடாது, அந்த மாதிரி உங்களுக்கு அடிக்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ சார் மன்னிச்சு விட்டுருங்க சார், இதுக்கு மேல இன்னும் பண்ண மாட்டாங்க சார், மன்னிச்சிருங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச உடனே இதாலும் அசால்ட்டாலும் விட மாட்டேன், நீ வெயிட் பண்ணு, நான் போயிட்டு வந்து உனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் இனிமே எப்படி நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் நான் தான் எழுதுவேன், அது எப்படி இருக்கோ அதே மாதிரி நடிக்கணும், தேவையில்லாம மாத்தி எதனா பிளான் பண்ண மவனை பொழந்து கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க சார் சரிங்க சார் இனிமே அது மாதிரியே நடந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் டிராமா குயில ஆரம்பிக்க இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள்லாம் பெருசா போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.